இப்போது நம்ம நம்ம நம் நம்ம சமுதாயத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய ஏழை பெண்கள் வந்து கல்யாணமே ஆகாமல் இருக்குது. அதுக்கு மெயின் பிரச்சனையே வரதட்சணை தான். இந்த வரதட்சணை ஒழிக்கிறதுக்காக MSK மூலிமா நம்ம எல்லா திட்டத்தை கொண்டு வந்து எல்லா பள்ளிவாசல்லையும் வரதட்சணை வாங்காமல் NOC கொடுக்குற மாதிரி வரதட்சணை ஃபஸ்ட்டு ஒழிக்கணும். அதுக்கு உண்டான ஸ்டெப்பை MSK மூலியமாக எடுக்கணும்னு நான் கோரிக்கை வைக்கிறேன்.
ஜி, அதை நூர்ஜஹான் மஸ்ஜித் சேவைக்குள்ள எடுத்திருக்காங்க.
ஜி அஸ்ஸலாமு அலைக்கும். PN road அண்ணா நகரில் நாங்கள் வெளிப்படையாகவே எங்கள் பள்ளிவாசலில் ஃப்ளெக்ஸ் வச்சுருக்கோம். அதாவது ஏழை எளிய திருமணங்களுக்கு நாங்கள் எந்த ஒரு தொகையும் வாங்குறதில்ல. அதே சமயத்தில் வரதட்சணை வாங்கக்கூடிய திருமணத்தையும் நாங்கள் நடத்தி வைக்கிறதில்ல, என்ஓசியும் கொடுக்கறதில்ல. நாங்கள் அறிவிப்பு செஞ்சு எங்கள் பள்ளிவாசலில் ஒட்டப்பட்டிருக்கு. அதே சமயத்தில் இந்த திருமணத்துக்கு யார் வரதட்சணை வாங்காமல் மாப்பிள்ளை முன் வராங்களோ அந்த அன்னைக்கு மஸ்ஜித் சேவை குழுவின் சார்பாக விருது வழங்கப்படும்னு அறிவிப்பு செஞ்சுருக்கோம். இது எங்கள் பள்ளிவாசலில் ஒட்டியிருக்கு.
இல்லை, அதை பார்த்துட்டு தான் கேட்குறேங்க.
வரதட்சணை திருமணம் வந்து நீங்கள் சொல்கிறீங்க, மஸ்ஜித் சேவை குழுவின் சார்பில் உங்கள் பகுதியிலேயே கணக்கம்பாளையத்தில் மஸ்ஜித் சேவை குழுவினுடைய சார்பில் 1 லட்ச ரூபா பட்ஜெட்டில் 3 திருமணத்தை நம்ம செஞ்சு வச்சுருக்கோங்கிறத இந்த நேரத்தில் நினைவுபடுத்த விரும்புகிறேன்.
இல்லை, நான் உங்கள் பள்ளிவாசலை பார்த்துட்டு தான் பேசுகிறேன். இப்போ என்னென்னா, ஒரு பள்ளிவாசல் மட்டும் பத்தாது, திருப்பூருக்கு மற்ற எல்லா பள்ளிவாசலும் கொண்டு வரும்போது ரெடி பண்ணிட்டுருக்குறோம்.
ஜி ஒன்றும் இல்லை, நாங்கள் அடித்து வச்சுருக்கிற ஃப்ளெக்ஸு மஸ்ஜித் சேவை குழுவுடைய லோகோ போட்டு வச்சுருக்கோம். அதை எல்லாரும் நம்ம மஸ்ஜித் நிர்வாகி தான், நம்ம ஸ்டேட்டஸ் வச்சாவே போதும், அதை தூக்கி ஆட்டோமேட்டிக்காக இன்ஷால்லா அது பரவிடும்.
நீங்கள் தயாரா? உங்கள் மகன் தயாரா? ஏன்னா மாப்பிள்ளை வேறு ரெடியாக இருக்காரு. ஒரு அவார்டு ஒன்று ரெடி பண்ணிடலாமேன்னு பார்க்குறேன். ரெடி, அவார்டு கொடுத்துடலாமா? வா தம்பி. இல்லை, அது பிரச்சனை இல்லை ஜி. கல்யாணத்துக்கு அப்புறம் என்னத்தை போய் அவார்டு கொடுக்கறது? கல்யாணத்துக்கு முன்னாடி தான் அவார்டு. அதையும் தெரிஞ்சுக்கலாம். திருப்பி திருப்பி சொல்கிறேன். ஒரு கல்லூரி மாணவராக இருக்கார், தன்னுடைய வாழ்க்கையில் வந்து நான் வரதட்சணை வாங்காமல் திருமணம் பண்ணுறேங்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டாவே அவருக்கு அவார்டு. திருமணம் முடிஞ்சிருச்சுன்னா அது வந்து அவர் கொடுக்க முடியாது, உங்களுக்கு கொடுக்க முடியாது, அவர் கொடுக்கலாம் இன்ஷா அல்லாஹ். ஓகேங்களா? அல்ஹம்துலில்லாஹ். நாரே தக்பீர் சொல்லுங்க. பாருப்பா, வரதட்சணை வாங்காத ஒரு மாப்பிள்ளை இந்த ப்ரோக்ராம்ல இருந்து தயாராக இருக்கார். இப்போ என்ன சொல்றீங்க ஜி? ஜி, நான் ஒன்னே ஒன்று சொல்கிறேன். வரதட்சணைக்கு எத்தனை பவுன் போடுவாங்க? 100 பவுன் போடுவாங்கன்னு வச்சுக்குவோம். ஒரு காரு பங்களா கொடுப்பாங்களா? அதுக்கப்புறம் என்ன சொத்து சுகம் கொடுப்பாங்களா? அதெல்லாம் கொடுத்தாங்கன்னா உங்கள் நிலைமை என்னன்னு யோசனை பண்ணி பாருங்க. உட்காருனா உட்காருனா, எந்த எந்திரிக்கணும். இதெல்லாம் கொடுக்கறது முக்கியத்தை விட நீ ஒரே ஒரு துவா செய். ரப்பே, நான் என்னோடு வாழப்போகிற ஒரு பெண்ணை பெற்றெடுத்த குடும்பத்தை நான் அள வைக்காமல் திருமணம் செய்துகிறேன், என்னை நீ கோடீஸ்வரனாக்கு. துவா செய்யலாமா இன்ஷா அல்லாஹ்? என் கையில் நீ காசை கொடு, கேட்கலாமா? இது அல்லாஹ் சொல்றான் குரான்ல, சூரத்து நூர்ல 32வது வசனம் என்ன சொல்றான் அல்லாஹ்? நீங்கள் ஏழைகளுக்கு திருமணம் செய்து வையுங்கள். அதாவது வாழ்க்கை துணையற்ற ஆண்களுக்கும் பெண்களுக்கும் வேலைக்காரர்களுக்கும் அடிமைகளுக்கும் நீங்கள் திருமணம் செய்து வையுங்கள், அவர்களை நான் சீமானாக்குகிறேன் அப்படிங்கிறான். சீமானாக்குகிறேன்ங்கிறான். ஆனால் அல்லாஹ் தாலா வந்து உங்களைய சிறப்பாக அமைச்சு வைப்பான் இன்ஷா அல்லாஹ். ஜி, இவங்களுடைய பேர், அட்ரஸ்ஸு, ஒரு ஃபோட்டோ. இப்போ யார் ஹெட்டுங்க? யாரோ கேட்டாங்களே ஹெட், நீங்கள் தான் ஹெட்டா? இவர் தான். இவர் யார் ஹெட்டாக போடலாம்? நீங்களும் இருங்க. ஒரு ஹாஜியார் இருப்பார். ஜி, இவரோடு சேர்ந்து திருப்பூர் மாவட்டத்தில் வரதட்சணையை ஒழிக்க நான் தயார். ஆனால் இவர் தான் டைரக்டர். யார் கூட சேர்றது சொல்லுங்க இன்ஷா அல்லாஹ். பாருங்க, ஒரு சின்ன ஒரு 10 நிமிஷத்தில் ஒரு மாப்பிள்ளை தயாராகிட்டா இருப்பாங்க. வாங்க தம்பி, வாங்க வாங்க தம்பி. வரதட்சணைக்கு இருக்கா? போர்டு இருக்கா? இதா இருங்க, இதான் கொண்டு போங்க, கொடுங்க.